கவனமா இருக்கும். மேல இருக்கக்கூடிய அந்த சர்க்கியூட் இருக்குத, அதுதான் அந்த லிங்கிங்க ஒவ்வொரு ஆள்களுக்கு பிடிக்கும். சிலவங்கள ரொம்ப பிடிச்சிரும், சிலவங்கள பக்கத்திலே இருப்பாங்க, பேசக்கூடாதுன்னு தோணும். நம்ம விரும்புறது இல்லை, வரக்கூடிய எண்ணம். அப்ப இந்த எண்ணத்துக்கு காரணம் என்ன? இந்த எண்ணம் தான் கர்மா. எண்ணத்தினுடைய காரணம் கர்மா. அந்த கர்மா தான் லிங்க் பண்ணும். இப்ப நம்ம வீட்டுல சர்க்கியூட் கொடுத்துருக்கோம்னா, இது வந்து பாத்ரூம் போறது, இது பெட்ரூம் போறது, இது கிச்சனுக்கு போறது சொல்லி ஒரு கனெக்ஷன் கொடுக்குறோம் இல்லையா? அப்போ கிச்சனுக்குள்ள போகும்போது உடனே நம்ம அந்த பட்டனை ஒரு தட்டு தட்டினோம்னா அங்கே லைட் எரியுது, ஃபேன் சுத்துது, எல்லாம் போகுது. இந்த கனெக்ஷன்ல தான். இப்போ அதே போல உங்களோட யார் யாரெல்லாம் லிங்க் இருக்குதோ அவங்களோட எல்லாத்தையும் அந்த பட்டனை அது தட்டி விடும். நீங்க நல்லா பாருங்க, நல்ல ஃப்ரெண்டா இருப்பாங்க, வெரி குட் ஃப்ரெண்ட். சின்ன வயசுலயே பழகிட்டு இருப்பீங்க, அவன் வீட்டுல தான் போய் விளையாடிட்டு இருப்பீங்க, அவன் உங்க வீட்டுக்கு வருவான், ரெண்டு பேரண்ட்ஸுமே தெரியும். ஒரு சூழல் வர அவனுக்காக எது செய்வேன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. என் லைஃப்ல இவனை போல ஃப்ரெண்டு இந்த மாதிரி வரவே வராதுன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. திடீர்னு ஏதோ ஒரு அவன் பாக்குற பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கும், நீங்க பாக்குற பொண்ணு அவன் பார்ப்பான். ரெண்டு பேருமே சொல்லாம மாத்தி மாத்தி பாத்துட்டு இருப்பீங்க. ஒரு ஃப்ரெண்ட் வந்து சொல்லுவான், ஏய் நீ கவிதாவை பாத்துட்டு இருக்கிறியே, உன் ஃப்ரெண்டா அவளை நோட்டு இருக்கா, ரெண்டு பேரும் பைக்ல போனாங்கன்னா இவனுக்கு என்ன ஆயிரும், பட்டு தான் நம்மகிட்ட அவன் உள்ளது சொல்லலையே, இப்ப நான் பாக்குறேன்னு அவனுக்கு தெரியுமே, அப்ப எப்படி பைக்ல கூட்டு போனான்? இவனை மாதிரி துரோகி உலகத்திலே கிடையாது. டில் டெத்து வர அவனை சேர்க்கணும். ஜஸ்ட் ஒரு தாட் உள்ள வந்தது. அவன் வந்து இவனை அடிக்கல, பேசல, ஒன்னும் செய்யல. ஒரு எண்ணம் உள்ள வந்த உடனே இப்ப இதை கூட அவன் நேர்ல பார்க்கல, ஒரு ஃப்ரெண்டு சொல்றான், இது பொய்யா கூட இருக்கலாம், இல்ல அவன் கூட்டிட்டு போயிருப்பான். அவன் என்ன நினைச்சிருப்பான், நம்ம ஃப்ரெண்டுக்கு லவ்வர் தானே, அவன் மெடிசன் வாங்கணும்னு இருப்பான். ஒரு சப்போர்ட்டு ஒரு ஹெல்ப் கூட பைக்ல கூட்டு போயிருக்கலாம். வந்து சொன்னவன் என்ன பண்ணிட்டான், நான் பல தடவை பார்த்தேன்னு ஒரு ரீல விட்டுட்டான். இன்னைக்கு தான் பார்த்திருப்பான். பட் இவனுக்கு அதுக்கு மேல் சிந்திக்கிறதுக்கு இடமே இல்லை. பைக்ல பாத்தி, ஆமாடா இப்ப தான் உன்னை போய் சொல்லுவோம்னா நான் சொல்லுவேன். அடுத்த நிமிஷம் இவன் என்ன பண்ணிட்டான், அப்படியே நம்பிட்டான். முடிஞ்சு போச்சா? ஒரு 20-25 வருஷம் இருந்த அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு இத்தனை செகண்ட்ல அடிச்சுட்டு போயிடுச்சு. ஃபீஸ் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. லைஃப்லாம் அவனை பிடிக்காது. இதுக்கு நீங்க என்ன ட்ரை பண்ணீங்க, என்ன ஒர்க் பண்ணீங்க, என்ன ப்ராஜெக்ட் பண்ணீங்க அவனை பாதிக்கணும் வேண்டாம்னு சொல்றதுக்கு? ஜஸ்ட் ஒரு என்ன அடிச்சு, ஒரு ஸ்பார்க் அடிச்சது, அவ்வளவுதான்.
இல்லையா? இப்ப இதை நோண்டி பாக்குறதுக்கும் மனசு போகாது. அப்படிலாம் இருக்குமா, பார்க்கலாம் ஆயினு போறதுக்கும் வராது. இது அந்த கிரகம் இடம் கொடுத்தா சில நேரங்கள்ல போய் கேட்போம், பார்க்கலாம் அப்படின்னு இறங்குவான். அது இடம் கொடுக்கலன்னா ஒரே ஐடியா க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடும். அப்ப நம்ம கையில இல்ல, பார்க்கணும் பார்க்க வேண்டாம் இல்ல, அவள்கிட்ட தான் போய் கேட்டு பார்ப்போமே, நீ அவங்க கூட பைக்ல போனியாமா, அவங்க கூட சுத்துறியாமா, கேட்கலாமே, கேட்கலாம்ல, ஏன் கேட்க விட மாட்டேங்குது? உன்னையும் அவளையும் கட் பண்ணு. அதனால இதை தூக்கி வச்சிருச்சு. இப்போ உன்னையும் அவளையும் லிங்க் பண்ணணும்னா இது என்ன சொல்லும், இந்த ஃப்ரெண்டை கட் பண்ணதுக்கு வந்து சொன்னான்ல அவனை கட் பண்ணதுக்கு மைண்ட்ல சொல்லும், இவன் சொன்னது உண்மைதானா, நம்ம போய் அந்த பொண்ணை கேட்போம். இவன் போனா அவன் அழுதுகிட்டு இருக்கா, என்ன எங்க அம்மாவுக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்துடுது, நான் மருந்து வாங்குறதுக்காக ஓடினேன், அப்பதான் உங்க ஃப்ரெண்டு வந்தாரு பைக்ல, என்னன்னு கேட்டாரு. உட்காருமா நான் கூட்டு போறேன்னு என்ன கூட்டு போனேன், சிஸ்டர் உட்காருங்கன்னு சொல்லி கூட்டு போனாரு. உங்களுக்கு 50% நம்பிக்கை ஆயிடுது. அப்ப இதுக்கு முன்னாடி நீ அவன் வந்திருக்கானா கூட்டு போறேன், இல்லைங்க இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இப்ப ஒரு 90% அவன் மேல கன்வின்ஸ் ஆன வீட்டுல வந்து பார்த்தா அவங்க அம்மா நெஞ்சு வலியில படுக்கையில படுத்திருக்கா, மாத்திரை எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃப்ரெண்டுக்கு போன் பண்றான், எங்கடா இருக்கிறேன்னு. இப்ப அவன் சொல்றான், டேய் தெரியுமா மேட்டர், நானே உனக்கு போன் பண்ணிட்டு இருந்தேன், அவன் அம்மாவுக்கு சரியில்லைன்னு நான் தான் கொண்டு போய் மாத்திரை வாங்க கொடுத்தேன். எல்லாம் கிளியர், எல்லாம் கிளியர். மைண்ட்ல என்ன ஆயிட்டு, ஃப்ரெண்டு சைடும் தப்பு இல்லை, இந்த பிள்ளை சைடும் தப்பு இல்லை. அவ இடையில வந்து ஒருத்தன் காது குத்துனான்னு அவன் என்ன பண்ணிட்டான், ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு கெடுக்கிறதுக்கு வச்சுட்டான். பாவம், இனிமேல் அவனை தொடவே கூடாதுன்னு. அப்ப யாருக்கு ஆப்பு வைக்கிறான்னு நமக்கே தெரியாது. இது யார் பண்றா? கர்மா பண்ணுது. அதுக்குதான் நான் என்ன சொல்றதுன்னா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் இதுதான் ஞானம். இதுதான் ஞானம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.